ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, இரவுல வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாதம் பத்தெல்லாம் ஒழிச்சு இது பண்ணி போடுவாங்க. அது நிறைய பேர் வந்து குப்பை தொட்டியில போட்டுறது, இல்லை யாருக்காவது வந்து கொடுத்துட்றது, அந்த மாதிரியான ஒரு பழக்கம் வீட்டில் இருக்கும். இரவுல ஒழிச்சு போடுறீங்க அப்படின்னும் போது ஒரு சின்ன கப்பில் வந்து கொஞ்சமாவது சாதம் எடுத்து வச்சுக்கணும். மொத்தமாக வந்து தீர ஒழிச்சு போடக்கூடாது. இதுக்கு ஒரு வந்து கிருஷ்ணருடைய கதையே இருக்கு. பின்னாடி வந்து அந்த கிருஷ்ணருடைய கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். அது வந்து கம்ப்ளீட்டாக ஒழிச்சு போடக்கூடாது. கொஞ்சத்தை சாதம் எடுத்து ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்காவது சாதம் எடுத்து வச்சுக்கிட்டு தான் ஒழிச்சு போடணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.